அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதினோராவது ராசி கும்பம். கும்ப ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன் இந்த ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை இருக்கும். அதுலயும் சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உச்சமாகி வக்ரம், புதன் நீச்சமாகி வக்ரம் இந்த அமைப்புல இருக்கும். கரெக்டா ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு, நீச்சத்தன்மைக்கு மீண்டும் திரும்புறாரு. அதே போல சுக்கிரன் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு, அவரும் உச்சத்தன்மைக்கு மீண்டும் திரும்புறாரு. அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏழு கூடியவர் அவர் போயிட்டு நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியோட சேர்க்கை, ராகுவோட சேர்க்கை, புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இதெல்லாம் பெற்று சஞ்சாரம் செய்றாரு. அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல. குரு வந்து நமக்கு ரெண்டு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம். அவர் நான்காம் இடம் கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான். பொதுவா இயற்கை சுபர் கேந்திர ஸ்தானத்துல இருக்கும்போது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். இருப்பினும் இந்த ரெண்டு பதினொன்னுக்குரியவர் குரு அவர் நமக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது நிறைய நல்ல முக்கிய மாற்றங்களுக்கு அடித்தளத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதத்திலையும் இருக்கு, அதுவும் நமக்கு ஒரு உன்னதமான அமைப்பு. அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதத்துல கரெக்டா இரண்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. மூணு கூடியவர் ஆறுல இருக்கிறது நல்லது, திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு. அதே போல பத்து கூடியவர் ஆறுக்கு போறது கொஞ்சம் குற்றம், ஆனா நீச்சம் ஆகுறதுனால அது பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணாது. அடுத்தது பார்த்தோம்னா கேது அஷ்டமத்துல குரு பார்வை, சூரியன், சுக்கிரன், சனி, மேலும் புதன் இந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாம் பார்த்தோம்னா அஷ்டமத்துல கரெக்டா பதிமூன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் வந்து நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாகி நல்ல அமைப்புல அமர்றாரு. சூரியன் மூணுல இருக்கிறது நல்லது, ரொம்ப நல்ல அமைப்புல போய் அமர்றாரு. இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் சூரிய பெயர்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு மாதிரி மகிழ்ச்சி, ஒரு மாதிரி வருத்தம், ஒரு மாதிரி எனர்ஜியும் இருக்கும், ஒரு மாதிரி டவுனும் இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பலான தன்மையை கொடுக்கும். திடீர்னு பார்த்தா சுறுசுறுப்பா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப லேசியா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த அப்படி கலவையான தன்மையை இந்த கூட்டு கிரக அமைப்பு கட்டாயமா கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி இருக்கிறதுனால ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்களை சுபத்துவமான மாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதன் ரீதியா ஒரு மாதிரி மன உளைச்சல், மென்டல் பிரஷர், ரொம்ப ஃபேமிலியை பத்தியே யோசிக்கிற ஒரு தன்மை. எப்படி இந்த டாஸ்கை நம்ம முடிக்க போறோம், இதை எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறோம், நம்முடைய ஃபேமிலி எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, இப்படிங்கிற சிந்தனையே நமக்கு அதிகமா ஓடிட்டு இருக்கும். இதுதான் ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கான பலன். அதுலயும் சனி ரெண்டுக்கு வந்துட்டாரு, பாத சனியா. ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள்ல கட்டாயமா மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியை வந்துட்டு ஒரு ஸ்டடி பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனோநிலையை கொடுக்கும். ஃபேமிலிக்காக உழைக்க வைக்கும், ஃபேமிலியை விட்டு பிரிக்கும். ஆல்ரெடி ஜென்ம சனியில ஃபேமிலி கூட சேர முடியாம நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வெளியிடங்கள்ல தொழிலோ உத்தியோகமோ புரிஞ்சிட்டு இருக்கிறதுலாம் வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் கடந்த காலகட்டங்கள்ல அமைந்திருக்கும். ஜென்ம சனியில நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பாங்க. ஃபேமிலி நிறைய பேர் மிஸ் பண்றவங்களும் இருக்காங்க. அதே சமயத்துல ஃபேமிலி கூட இருந்துகிட்டு நிறைய வாக்குவாதம், நிறைய பிரச்சனை, ஒரு மாதிரி குழப்பம் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான அமைப்பை கொடுக்கும். ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போகி ஃபேமிலியை க்ரோ பண்றதுக்காக உழைக்க வைக்கும். எனவே இப்ப நீங்க வந்து தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுனா கட்டாயமா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமா அது ஃபேவரான பலன்களை கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். குறிப்பா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள இந்த கொடுத்தல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் இல்லாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள்ல குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறதுனால பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஃபேமிலியில நிறைய சுபத்துவமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் இந்த மாதத்துல சுக்கிரன் இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால இரண்டாம் பாவம் சுபத்துவம் அடையுது, நல்ல நிலையில இருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சனி அந்த இடத்துல இருந்தாலும் சரி, ராகு இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி குழப்பத்தோட சுப மாற்றத்தை செய்ய வைக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஃபேமிலியில ஏதோ ஒரு ரூபத்துல சுபத்துவமான மாற்றம், ஒரு சின்னதாச்சும் அந்த மாற்றத்தை நீங்க பண்ணுவீங்க. சோ அதுக்கான அடித்தளத்தை இந்த சுக்கிரனுடைய உச்சம் நமக்கு கொடுத்துரும். அதே மாதிரி பொருளாதார வரவும் கணிசமா இருக்கும். நம்முடைய தேவை, நம்முடைய கமிட்மெண்ட், நமக்கு ரொம்ப நாளா இருந்த அந்த ஆசை, அதெல்லாம் பூர்த்தி பண்றதுக்கான ஒரு பாக்கியத்தை இந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நமக்கு கொடுத்துரும். அதே போல தந்தையாருடைய சப்போர்ட்டை கொடுத்துரும். தந்தையை விட்டு பிரித்து வைக்கும் அல்லது தந்தையாரோட ஒரு மாதிரி கருத்து போராட்டத்தை கொடுக்கும். ஆனா தந்தையால பெனிஃபிட்டையும் கொடுக்கும். தந்தையுடைய முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அமைப்பையும் கொடுக்கும். எனவே தனலாபம் மிகச்சிறப்பா இருக்கும். அதை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய பொருளாதாரம் கையில கட்டாயமா தங்காது, ஏதோ ஒரு ரூபத்துல விரைய செலவா கண்டிப்பா கன்வெர்ட் ஆயிடும். அதனால நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த நேரத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா அந்த பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு சாதகமான அமைப்பு. அதே சமயத்துல புதுசா வீடு கட்டணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும். அப்படி வருதுங்கிற பட்சத்துல அவ்வளோ எளிமையா அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதை ஏதோ ஒரு ரூபத்துல தடைப்படுத்தும், பயமுறுத்தும், ஒரு மாதிரி நம்மளை இறங்க விடாம அதை பண்ணும். ஏன்னா ரெண்டுல சனி ராகு, ராகு சனி சேர்க்கையே சரியில்லாத சேர்க்கை தான். எனவே துணிந்து இறங்குங்க. கையில இருக்கிற பணம் ஏதோ ஒரு ரூபத்துல கரைஞ்சிரும். அதை சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு நல்லா இருக்கு. வீடு கட்டணுங்கிற எண்ணம் வருதுன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தது பார்த்தோம்னா வீடை இடமாற்றம் பண்றது. அதாவது நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் அன்ஈஸியா இருக்குன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற இடத்துக்கு நீங்க இப்ப சேஞ்ச் ஆவீங்க. அதுக்கான அமைப்பு இது கொடுக்கும். அடுத்து தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபார்மிங்கை இந்த மாதம் ஏற்படுத்தும், அதுக்கான அடித்தளத்தை இந்த மாதம் போடும். அடுத்தது மெயினா அந்த பேச்சு வார்த்தை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் பேச்சுல கட்டாயமா நிதானமா இருக்கணும். பேச்சு தான் நமக்கு ஒரு பெரிய வினையா போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பேச்சுல மட்டும் நிதானத்தை கடைபிடித்து செயல்படுங்க. நிச்சயமா பல விஷயம் உங்களுக்கு சுபத்துவமா அமையும். அடுத்தது குரு நாள்ல தாயார் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தத்தை கொடுத்தாலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான ஃபீலை கொடுத்தாலும் தாயாருடைய முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு கட்டாயமா உண்டு. தாயாரால ஒரு அனுகூலம், தாயாரால ஒரு ஆதரவு, தாயாரால ஒரு மன நிறைவு, இதெல்லாம் கட்டாயமா உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்துல அவர்களுடைய பேச்சு வார்த்தை, அவருடைய உடல் ஆரோக்கியம் இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். வார்த்தையால உங்களை காயப்படுத்துற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மறைமுகமா கட்டாயமா இருக்கும். அடுத்து இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த மாதத்திலையும் உண்டு. போன மாதத்துல மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதத்துல அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். வண்டி வாகனம், பழைய வண்டியை புதுப்பிக்கிறது, வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல புதுப்பிக்கிறது, வீடுல ஏதாச்சும் பழுது பார்த்தல் சம்பந்தமான செலவு இருக்குன்னா அதை இப்போ செஞ்சு அதை சீர்படுத்துவீங்க. ரொம்ப நாளா தடைப்பட்டு இருக்கிற விஷயத்தை இப்ப ரீஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து பார்த்தோன்னா மூன்று கூடியவர், ஆறுக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம், திடீர் பொருளாதார வரவை கொடுக்கும், திடீர் மகிழ்ச்சியை கொடுக்கும், எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. பத்துக்குரியவர் ஆறுக்கு போறது, நீங்க தொழில் பார்க்கிற இடம், நீங்க உத்தியோகம் பார்க்கிற இடம், இந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சக ஊழியர்களோட இந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்துல நிறைய பேருக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் இல்லாம ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயத்தை விட்டுறாதீங்க. ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் பழைய விஷயத்தை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அது தொழில், உத்தியோகம், what ever எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இருந்த பழைய விஷயத்தை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. ஸோ அதுல கவனமா இருந்துக்கோங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனையை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதத்துல ஏற்படும். கடன் சார்ந்த வகையில இருந்த பிரஷர்லாம் அந்த குறைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம், ஒரு அமைப்பு அது இந்த மாதத்துல உண்டு. மேலும் செவ்வாய் வந்து பார்த்தோன்னா ஆறாம் இடத்துக்கு போறதுனால கடன் தொல்லை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அதை சரிப்படுத்துவீங்க. அந்த தொல்லை வர மாதிரி வந்து சரியாயிடும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து அஷ்டமத்துல சனி, ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாமே இருக்கு. ஹெல்த் வந்து பார்த்தோன்னா சுக்கிரனுடைய பார்வையெல்லாம் இருக்கிறதுனால, குருவுடைய பார்வையெல்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கணும்னு நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் தனி அக்கறை, உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. ஏன்னா சனி பார்வை அஷ்டமத்துல இருக்கு. அது அவ்வளவா நான் சிறப்பா பார்க்கல, அது அவ்வளவா சிறப்பா என்னால சொல்ல முடியாது. சனி பார்வை வந்தாலே அது ஒரு மாதிரி குழப்பம்னு அர்த்தம். எனவே இந்த மாதத்துல இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நம்ம மனசுல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹெல்த் நல்லாவே இருந்தாலும் ஏதோ ஒரு மாதிரியான உணர்வு, ஏதோ நம்ம ஹெல்த் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கவனமா இருங்க. எதை நினைச்சு பெருசா கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுத்து அதை ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதை நினைச்சு ரொம்ப ஓவரா திங்க் பண்ணி ரொம்ப ஓவரா நீங்க வருத்தப்படாதீங்க. சோ அதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி சுக்கிரனுடைய பார்வை, குருவுடைய பார்வை, சுபத்துவமான கிரகங்களுடைய பார்வையில அஷ்டமஸ்தானம் இருக்கிறதுனால மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. பழைய பிரச்சனைகளுக்கான ஒரு சுபத்துவமான ஒரு நிவர்த்தியை இந்த காலகட்டம் கட்டாயமா கொடுக்கும். உழைக்கிறதுக்கான ஒரு வலு, உழைக்கிறதுக்கான ஒரு மனோபக்குவம், உழைக்கிறதுக்கான உடல் தெம்பு, அதெல்லாம் இந்த மாதத்துல குரு சுக்கிரனுடைய பார்வை நமக்கு கொடுத்துரும். அஷ்டம கேது பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த மாதத்துல உங்களுக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. சோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு சுக்கிர பரிவர்த்தனை அமைப்பு அதுவே நல்ல அமைப்பு தான். சூரியனோட இணைந்த புதன், அடுத்து சூரியன் வந்து பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துல போயிட்டு பதிமூன்றாம் தேதிக்கு மேல உச்சமாகிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. எனவே மாணவ மாணவிகளுக்கு மிக மிக சாதகமான காலகட்டம். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. படிப்புல இருந்த பிரச்சனை, குழப்பம் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். மூன்றாம் இடத்துல முயற்சி சூரியன் வராரு. முயற்சி ஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அதுலயும் உச்சமாகிறாரு சூரியன். சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை இப்ப கொண்டு வந்துருவீங்க. அந்த அளவுக்கு மனோ தைரியம், என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், அரியர் இருக்குன்னா அதை கிளியர் பண்றதுக்கான முயற்சியை இப்ப செய்வீங்க. இதுல நான் கட்டாயமா ஜெயித்து காட்டுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனோ தைரியம் இப்ப நல்லா ஊற்றெடுத்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். எனவே மாணவ மாணவிகளுக்கு மிக மிக சாதகமான காலகட்டம். சேலஞ்சிங் எல்லாம் இப்போ அப்படி எளிமையா கடந்து வந்துருவீங்க. இந்த சேலஞ்சிங் எல்லாம் ஈஸியா நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு. அடுத்தது வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்துல உண்டு. ஏழு கூடியவர் மூன்றாம் இடத்துல குறுகிய கால பயணங்கள்லாம் மேற்கொள்றதுக்கு சாதகமா இருக்கும். அட்லீஸ்ட் நிறைய பேர் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டாகும். சொந்த ஊர்ல இருக்காம வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டாகும். அதுக்கான அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது இந்த மாதத்திலையும் பார்த்தோம்னா உத்தியோக அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றதுனால ஒரு மாதிரி போட்டித்தன்மை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் குரு பார்வை ஜீவனத்துல இருக்கிறதுனால நிச்சயமா அது நமக்கு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணாது. அதே மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல தொய்வு நிலையில போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு தன லாபத்தை அறுவடை செய்யறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். வரக்கூடிய பொருளாதாரத்தை மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. வரக்கூடிய பொருளாதாரத்தை புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சேஃப்டி பண்றது முயற்சி பண்ணுங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க மேற்கொள்றது நல்லது. மற்றபடி கோச்சார ரீதியா பார்க்கும்போது வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களுக்கு மாற்றம் பண்றது முயற்சி பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப நாளா எந்த விஷயம் தேவைப்படுதோ அதுல நீங்க மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் ஃபேமிலியில நடக்கும். அது சம்பந்தமா ஏதோ ஒரு ரூபத்துல சுபத்துவமான செய்திகள்லாம் கிடைக்கும். சனி ராகுடைய சேர்க்கையில இருக்கிறதுனால ஒரு மாதிரி குழப்பத்தோட அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். குழப்பத்தோட ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு சுபத்துவமான செய்திகள்லாம் காதுக்கு வந்து சேரும். ஏதோ ஆரம்பம் ஏதோ குழப்பமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். எனவே திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை தாமதத்தோட திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய பேர் கடந்த காலகட்டங்களிலே பார்த்தோம்னா வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்ல முடியல, ரொம்ப சாதகமா இருக்குன்னு சொல்ல முடியல. இருப்பினும் இந்த மாதம் ஜென்ம சனி விலகி இருக்கு. ரெண்டாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இந்த அமைப்பு, மேலும் சூரியன் ஏழாம் அதிபதியுடைய சஞ்சாரம், இதெல்லாம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும். முதல் பதிமூன்று நாட்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதிகமா கருத்து போராட்டம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதிகமா வாழ்க்கை துணையோட ஏதோ ஒரு மாதிரி மன வருத்தம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா பதிமூன்றாம் தேதிக்கு மேல எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். ரொம்ப நாள் பிரச்சனை, குழப்பம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்துரும். அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அதை நீங்க நல்லா உணரலாம். ஸோ பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கவனமா இருக்கிறது நல்லது. அதன் பிறகு எல்லாம் நமக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். சனியோட புதன் இணைந்திருக்கிறதுனால, ராகுவோட இணைந்திருக்கிறதுனால அது ஒரு சிலருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளோடு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி செக்கப் ஏற்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமாக உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு இந்த மாதத்துல இருக்கிறதுனால அது நமக்கு சுபத்துவத்தை காட்டுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி உண்டு. அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு ரூபத்துல அதிகமா விரைய செலவு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு ரூபத்துல அது சுப விரயமாவும் இருக்கலாம் அல்லது தேவையில்லாத அசுப விரயமாவும் இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரைய செலவுகள் இருக்கலாம். மோஸ்ட்லி சுக்கிரனுடைய இணைந்து இருக்கிறதுனால அதிகபட்சம் பார்த்தோம்னா தேவையில்லாத விரைய செலவுகளா இருக்காது. அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு மன நிறைவு கொடுக்கக்கூடிய செலவுகளா இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம். ஓவராலா இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபத்துவமான அமைப்பு இந்த மாதத்திலையும் நமக்கு உண்டு. பேச்சு வார்த்தைகள், ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மட்டும் நம்ம கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி நம்ம எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு அபாரமான வளர்ச்சியும் அபாரமான வெற்றியும் இந்த மாதமும் நமக்கு சாதகமா கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.